அனைவருக்கும் வணக்கம். இது என் இல்லத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. வெள்ளருக்கு மாலையையும் போடுவோம் அப்பா, வேழமுகா உனது முன்னே கூடுவோம் அப்பா. வெள்ளருக்கு மாலையையும் போடுவோம் அப்பா, வேழமுகா உனது முன்னே கூடுவோம் அப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. கள்ளத்தையும் கபடத்தையும் தவிர்ப்பாயப்பா, கள்ளத்தையும் கபடத்தையும் தவிர்ப்பாயப்பா. நாங்கள் களிப்படைய செல்வங்களை குவிப்பாயப்பா, நாங்கள் களிப்படைய செல்வங்களை குவிப்பாயப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. பள்ளம் மேட்டை நீயும் சமப்படுத்துவாயப்பா, பள்ளம் மேட்டை நீயும் சமப்படுத்துவாயப்பா. பட்டு பீதாம்பரத்தை உடுத்துவாயப்பா, பட்டு பீதாம்பரத்தை உடுத்துவாயப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, அருகம் புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. தில்லை கூத்தன் மகனே அருள் கூட்டுவாயப்பா, தில்லை கூத்தன் மகனே அருள் கூட்டுவாயப்பா. வெற்றி திலகத்தையும் நெற்றியிலே தீட்டுவாயப்பா, வெற்றி திலகத்தையும் நெற்றியிலே தீட்டுவாயப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. வள்ளியை தம்பிக்கு கல்யாணம் முடித்தாயப்பா, வள்ளியை தம்பிக்கு கல்யாணம் முடித்தாயப்பா. வஞ்சம் மிகுந்தோர் வன்முறையை முறியடித்தாயப்பா, வஞ்சம் மிகுந்தோர் வன்முறையை முறியடித்தாயப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. வல்லமையோனே எம் பிழையை பொறுப்பாயப்பா, வல்லமையோனே எம் பிழையை பொறுப்பாயப்பா. உன்னை வணங்கி சதுர்த்தி நாளில் விரதம் இருப்போம் அப்பா, உன்னை வணங்கி சதுர்த்தி நாளில் விரதம் இருப்போம் அப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா.
தெள்ளு தமிழ் பாட்டிசைத்தோம் பிள்ளையாரப்பா. தெள்ளு தமிழ் பாட்டிசைத்தோம் பிள்ளையாரப்பா. தெள்ளு தமிழ் பாட்டிசைத்தோம் ரசிப்பாயப்பா. தெள்ளு தமிழ் பாட்டிசைத்தோம் ரசிப்பாயப்பா. உனக்கு தேனும் பாலும் பழமும் தந்தோம் புசிப்பாயப்பா. உனக்கு தேனும் பாலும் பழமும் தந்தோம் புசிப்பாயப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. அல்லல் படுவோரின் கண்ணீர் துடைப்பாயப்பா. அல்லல் படுவோரின் கண்ணீர் துடைப்பாயப்பா. உனக்கு அப்பம் கொழுக்கட்டை அவல் படைப்போம் அப்பா. உனக்கு அப்பம் கொழுக்கட்டை அவல் படைப்போம் அப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. தள்ளிடுவாய் தொல்லைகளை பிள்ளையாரப்பா. தங்கமுத்து மகுடம் புனைந்த பிள்ளையாரப்பா. தள்ளிடுவாய் தொல்லைகளை பிள்ளையாரப்பா. தங்கமுத்து மகுடம் புனைந்த பிள்ளையாரப்பா. எல்லையில்லா கருணை கொண்ட பிள்ளையாரப்பா, உனக்கு புல்லை கோர்த்து சூட்டிடுவோம் பிள்ளையாரப்பா. நன்றி, வணக்கம்.